அனைவருக்கும் வணக்கம். பாத வெடிப்பு, பித்த வெடிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்மளோட அந்த பின்னாடி குதியோட இடத்துல மட்டும் ஒரு சிலருக்கு பாத வெடிப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கால்கள் முழுவதுமே வந்து அந்த வெடிப்புகள் கிராக் வந்து இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா பித்த வெடிப்புக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்போம். கண்டிப்பாக இல்லைங்க, நம்மளோட உள் உறுப்புகள் ஏதோ ஒன்று வந்து பாதிப்புக்கு உள்ளாயிட்டு இருக்கு அப்படின்றது தான் நம்மளுக்கு வந்து வெளி உறுப்புகளான அந்த பாதங்களை வந்து வெடிப்புகளாக நம்மளுக்கு காட்டும். நம்ம சொல்லும் போதே வந்து பித்த வெடிப்பு அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ பித்தம், கேல் பிளாடர். ஸோ அந்த பித்த பையில வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து பாதிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றத தான் நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும், தூக்கம் கெடுறது, அப்புறம் என்வி வந்து இவங்க சாப்பிட்டாங்கன்னா சரி செமிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்னா எரிச்சல் ஆறுறது, கோவப்படுறது, ஓவர் திங்கிங், என்ன ப்ராப்ளம்னே தெரியாமல் என்ன பண்ணுறதுனா யோசிச்சுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சில சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம உடம்பு வந்து நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணியிருக்கோம். நம்ம என்ன பண்ணுவோம், பாத வெடிப்பு தானே, பித்த வெடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து க்ரீம்ஸ் அந்த மாதிரி போட்டுட்டு மேனேஜ் பண்ணிட்டு இருப்போம். கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்ம நாடி பரிசோதனை பண்ணிட்டு உள்ளுறுப்புகளுக்கான அந்த பெருங்குடல் பித்தப்பைக்கு வந்து நீங்கள் நீடலிங் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா படிப்படியாக அந்த பாத வெடிப்பு பித்த வெடிப்பு வந்து குறையிறதும் பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாத வெடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் வழியிறது, பிளட்டு வந்து கசிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது கேர்லெஸ்ஸாக விட்டுற வேணாம். கண்டிப்பாக வந்து உள்ளுறுப்புகளுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து என்ன பண்ணிக்கலாம், அந்த நீர் வடிகிறது, பிளட்டு வந்து படிப்படியாக குறையிறதையும் நம்ம பார்க்கலாம். Thank you.